அனைவருக்கு வணக்கம் சட்டம் உங்களை அறிவிப்பின் அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக நாளை முதல் அடுத்து வரக்கூடிய நாட்கள் எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம் மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிறதுக்கு பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ பார்க்குற பெல் பட்டனோ கிளிக் பண்ணிக்கோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய சில நாட்கள் மேற்குசை காற்று வேக மாறுபாடு காரணமாக பல்வேறு மாவட்டங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவுப் பண்டு கொடுக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தில் நாளை முதல் அடுத்து வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரை தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் பெரும்பாலான மாவட்டங்கள் இடிடம் கூடிய கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் இதன் காரணமாக நாளை நாட்கள் நீலகிரி கோவை திருப்பூர் தேனி திண்டுக்கல் தென் காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்கள் நாளை நாட்களும் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு கனமழை பெய்யக்கும் அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமுதல் காணப்படும் ஒரு சில பகுதிகளில் லேசல் மிதமான அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வேப்பநிலையாக முப்பத்தி ஆறு முதல் குறைந்தபட்ச வேப்பநிலையாக இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டார் குறிப்பாக தமிழகத்தில் அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை இயல்பை விட கூடுதலாக கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக வடகிழக்கு பரவலை காரணமாக தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னர் வளைகுடா குமரகடல் பகுதியில் சுறவழி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீச்கும் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம்ன மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்